திருக்குறள் 109. தகையணங்கு அறுத்தல். அணங்கு என்றால் பெண், அழகான பெண்களை வர்ணிப்பது. தெய்வப் பெண்ணே, மயிலே, கனமான குழையை காதில் அணிந்த பெண்ணே, என் நெஞ்சம் மயங்குகின்றதே. நோக்கிய அவள் பார்வைக்கு எதிரே நோக்கினால் அவள் பார்வை ஒரு சேனையைக் கொண்டு வந்து தாக்கியதைப் போல தாக்குகிறதே. யமன் தாக்குவதை முன்பு அறியேன், இப்பொழுது கண்டறிந்தேன். அழகிய பெண்ணின் அழகான பெரிய கண்களைக் கண்டு அறிந்தேனோ? பெண் தன்மையுடைய இந்த அழகியின் கண்கள் கண்டவரின் உயிரை உண்ணும் தோற்றத்தோடு ஒன்றோடு ஒன்று மாறுபட்டு இருக்கின்றதே. யமனோ கண்ணோ பெண் மானோ, இந்த இளம்பெண்ணின் பார்வை இந்த மூன்றின் தன்மையும் உடையதாக இருக்கின்றதே. வளைந்த புருவங்கள் கோணாமல் நேராக இருக்குமானால் இவளுடைய கண்கள் நான் நடுங்கும்படியான துன்பத்தை செய்யாதே. பெண்ணின் சாயாத கொங்கைகளின் மேல் அணிந்த ஆடை மதம் பிடித்த ஆண் யானையின் முகத்தில் இட்ட முகப்படாம் போல் காட்சியளிக்கிறதே. என் வலிமை கண்டு போர்க்களத்தில் பகைவரும் அஞ்சுவர். அந்த வலிமை இவளுடைய ஒளி பொருந்திய நெற்றிக்கு தோற்றுவிட்டதே. பெண்மானைப் போன்ற பார்வையும் நாணமும் உடைய இந்த அழகிக்கு அணிகளை அணிவது ஏனோ? கள் தன்னை உண்டவரை தான் மயக்கும். ஆனால் அவள் அழகோ தன்னை கண்டவரையே மயக்கும் அன்றோ?